வந்துட்டாயா வந்துட்டாயா, அழுக்கு மூக்கு வருத்த மாதிரி வந்துட்டாயா.
ஏடி கல்லு கணக்கு நின்னுட்டு இருக்க, மாப்பிள்ள போறாருல கூப்பிட்டுட்டி.
என்ன ஏமா கூப்பிட்ட? சும்மா அந்த மனுஷன் வேற திரும்பிட்டாரே, மறுபடியும் வீட்டுல வந்து உட்கார்ந்து வரோம்.
என்ன?
ஒண்ணு இல்ல, நீ கூப்பிட்டேல அதான் திரும்பி பார்த்தேன். இந்த பாரு, கைய காலை புடிச்சு கெஞ்சி கதறி கூத்தாடினாலும் சரிதான், நான் உங்க வீட்டுக்குள்ள வர மாட்டேன்னா வர மாட்டேன் தான். இப்பதான் நிம்மதி.
என்ன இன்னைக்கு தானே வாழ்க்கையில நீங்க சரியா பேசியிருக்கீங்க.
அப்போ உங்க வீட்டுக்கு போறதா முடிவாயிட்டு.
மாமியார் வீட்டுக்கு விருந்துக்கு வந்தா இப்படியே அடிச்சு கொல்லுவியா? இனிமே இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் நின்னா கூட எனக்கு மானமும் கிடையாது, மரியாதையும் கிடையாது. அதனாலதான் கிளம்பிட்டேன் எங்க வீட்டுக்கு.
வரும்போது எப்படி வந்தேலோ அதே மாதிரி திரும்பியும் போகும்போது போகணும்.
வரும்போது மாப்பிள்ளை முறுக்கோட கெத்த வந்தாரு. இப்போ மாப்பிள்ளை முறுக்கெல்லாம் உடஞ்சு தவுந்து தூளாயி துரும்பாயி போறாரு.
ஒரு நிமிஷம் இரியும் வாரேன். ஏம்மா, இந்த மனுஷன் வரும்போது ஒரு சூட்கேஸ் கொண்டு வந்தார்ல, அதை தூக்கிட்டு வா.
ஏ செல்லத்தாயி, ஏ படுபாவி, இவ எப்ப வந்தா? நான் இவனுக்கு எதை கவனிக்கலையே. இவ ஒண்ணுன்னா ஒன்பதுன்னு வீடு விட கொட்டடிச்சிருவாள. என் மாவட்ட வீட்டுக்குள்ள வச்சே பேசி முடிப்புன்னு சொன்ன கேட்காளா? இந்த மனுஷனை வெளியே விட்டுட்டு இப்ப வெளியே கிடந்து நாடகத்தை போட்டுட்டு கிடக்கா. இந்த பாரு செல்லத்தாயி, வீட்டுக்கு வந்திருக்க மருமோன நல்ல விருந்து கொடுத்து எடுத்து வீட்டுக்கு சந்தோஷமா காரேத்தி அனுப்பி விடுவான்னு கேள்விப்பட்டிருக்கேன். வீட்டுக்கு வந்த மருமோவனை அடி அடின்னு அடிச்சு மண்டையெல்லாம் பியாத்து இப்படி போட்டிருக்கேல. வரும்போது ராசா மாதிரி வந்தாரு, இப்போ குடல் எடுத்த கூசா மாதிரி இருக்காரு.
ராதிகா அந்தம்மா போட்டி.
எம்மாடியா மாமியாளுக்கு அடுத்த மருமோளெல்லாம் இருக்கா. மருமோன மாமியா வரட்டுனா இவ பொட்டியெல்லாம் தூக்கி கொடுக்கா ஓடுன்னு. நல்ல குடும்பம்டா சாமி. இந்த படுபாவிக்கு நேரம் சரியில்லை, அதான் இந்த வீட்டுல வந்து பொண்ணு எடுத்திருக்கா. வேற என்ன?
இந்தாரும் பொட்டி, பஸ் உண்டு ஓடும்.
போயிட்டு வாரேன், இனிமே வரமாட்டேன், போறேன்.
எடி சொல்ல சொல்ல கேட்காம இப்படி மாப்பிளைய அனுப்பி விட்டுட்டியே. உன் மாமியாரி போன உடனே பாப்பா மூஞ்சில அங்கங்க தழும்பா இருக்க, என்ன ஏதுன்னு கேட்டு அதுக்கப்புறம் நம்மகிட்ட தானே சண்டைக்கு வருவா.
இந்த பாரு, இனிமேல் அந்த மனுஷன் இங்க வச்சு சோறு போட முடியாது. அந்த சோத்து முட்டைய எப்பா எனக்கே பொறுக்க முடியல. நம்ம வீட்டு சொத்தெல்லாம் அழிச்சு போடுவாரு போல இருக்கு. வேண்டாம், அங்கேயே இருக்கட்டும். என் மாமியாக்காரி ஏதாவது கேட்டா அதுக்கப்புறம் நான் பாத்துக்கிட்டே அவள.
என்னன்னு தொலைஞ்சு போ மருமோள. வர வர நீ என் பேச்சு கேட்கவே மாட்டேங்க.
யாந்தே யாந்தே இப்படிலாம் பேசுறிய?
நீனும் சேர்ந்து தானே மருமோனை வீட்டை விட்டு விரட்டுன.
இதே நான் பொட்டியை மட்டும் தானே எடுத்து கொடுத்தேன், இதுல எனக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. அடிச்சதெல்லாம் உங்க மொவா.
யாரும் எப்படியும் போங்க, நாலு பேர் நாலு விதமா பேசட்டு.
இதே நாலு பேர் நாலு விதமா பேசதான் செய்வாவோ. அவங்க அவங்க வீட்டுல நடக்க கதை அவங்க அவங்களுக்கு தான் தெரியும். இதே நாலு பேர் அதை சொல்லுவாவோ இதை சொல்லுவாவோன்னு சொன்னா நம்ம வாழவே முடியாது. நம்ம நீதியா வாழணும், நேர்மையா வாழணும், அதுதான் முக்கியம். உள்ள வாங்க தே.
எம்மாடியோ செல்லத்தாய்க்கு மருமோ இருக்காளா, வாயாடி வாயாடி.
அத்து வா உள்ள போவோம். பாட்டி உங்க வீட்டுல நேத்து பயங்கர சத்தம் கட்டுச்சே.
அது வேற ஒண்ணு இல்ல செல்லத்தாய்க்கு மருமோள, இந்த டிவில யார் யாரோ சண்டை போட்டவள அதை போட்டுட்டு இருந்தவா, அதை நல்ல சவுண்டா வச்சு பார்த்துட்டு இருந்தவா, அது உனக்கு கேட்டிருக்கும்.
நேத்து உங்களுக்கும் உங்க மருமகளுக்கும் சண்டை நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டேன். நேத்து சண்டையில உங்க மருமக காதை கடிச்சு துப்பிட்டாலுமே அப்படியா?
இவளுக்கு எப்படி தெரிஞ்சு? காது தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டிதான் முடிய காதை மறைச்சு சீவி விட்டுருக்கேன். இனி இங்கட நின்னோம் நம்ம வண்ட வளத்தெல்லாம் தண்டை வளம் ஏத்திருவா. செல்ல தைக்கு மர்முவா ஓடிருவோம்.
<laughs> ஓடிட்டு கிளவி. இந்த மாதிரி 2 சிசிடிவி கேமரா தெருக்கு தெரு கிடக்குவான். யார் வீட்டுல சண்டை போடுதா, மாமியா மரும சண்டை போடுதாளா, அண்ணி நாத்தனார் சண்டை போடுதாளா, புருஷன் பொண்டாட்டி சண்டை போடுதாளான்னு கேட்டு எடுத்து எங்கெங்க போஸ்டர் அடிச்சு ஒட்டணுமோ அப்படியே வீடு விட அடிச்சு ஒட்டிரும். இதுகளுக்கெல்லாம் வீட்டுல வேலையே கிடையாது என்னவோ தெரியலம்மா. எப்ப நம்ம போவோமா? 1008 வேலை நமக்கு இருக்கு தலைக்கு மிச்சமா. ஏத்தே இந்த வந்துட்டேன். மாப்பிள்ள வந்தாரு மாப்பிள்ள வந்தாரு மாட்டு வண்டியிலே, மாப்பிள்ள போனாரு மாப்பிள்ள போனாரு நடராஜா வண்டியிலே.
உன் மருமகளுக்கு கொழுப்ப பத்தியா எப்படி பாட்டு பாடிட்டு போறான்னு. உன் மருமக தான் என் மாப்பிளைய அடிச்சு நொறுக்கிறதுக்கே காரணம்.
யாமட்டி எப்படி சொல்லுத? கோவை சரளா மாதிரி ஓடி ஓடி மிதி மிதி மிதிச்சு தள்ளி போட்டு நீ சொல்லுதியாக்கோ? பாரு, என் மருமகளை பத்தி நீ பேசாத. அவ உங்க அண்ணனை என்னைக்காவது கையை தொட்டு அடிச்சிருப்பாளா?
நீ என்ன ஆனாலும் நீ உன் மருமகளுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவ, எனக்கா பண்ணுவ?
சரி விடு, நடந்தது நடந்து போச்சு.
ஏத்தே ஏத்தே.
இவ எதுக்கு இப்ப கிடந்து அலறிட்டு கிடக்கா? இவளுக்கு என்ன பிரச்சனையே தெரியலையே.
என்ன அடிபடி போடுதா உமா? ஆனாலும் எத்தேன்னு ஒரு வார்த்தை கூட்டனே எங்க அம்மா துள்ளி குதிச்சு ஓடுதா. என்ன மாயமோ என்ன மந்திரமோ தெரியல. அது மட்டும் தெரிஞ்சுச்சுன்னா நானும் என் மாமியாரை இப்படியே கூப்பிட்டு கூப்பிட்டு கவுத்தி இருப்பேனே.
ஏகப்பட்ட பாத்திரம் கிடக்கு கழுவதுக்கு, துணி வேற ஒரு செம்மடு கிடக்கு துவைக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் வாஷிங் மிஷின் வேற ரிப்பேராக கிடக்கு, வேற பாத்திரம் வேற நாரி கிடக்கு கழுவாம. சே, இப்ப என்ன செய்ய, எல்லாம் நம்ம தலையில விழும். இந்த நாத்து ஒரு வேலை செய்ய மாட்டாள, சுத்தி விட்ட கோழி மாதிரி அங்கே இங்கே ஓடி ஓடி தின்னுட்டு தான் அலைவாள தவிர ஒரு வேலை. சை, என்னடா சென்மை இது, ஒரு ஆளை விரட்டியாச்சி. இவளை எப்படி விரட்ட? பொங்கல் முடியாம போமாட்டா போல இருக்க. விருந்து மருந்து 3 நாளும் போவோம், இவன் 30 நாள் ஆனாலும் போமாட்டா போல இருக்க. நம்ம சொத்தை காலி பண்ணதுக்கே வந்திருக்காமா, வேற வழியே இல்ல. மாமியாருக்கு தலையில கட்டிட வேண்டிதான். ஏத்தே ஏத்தே ஓ
அழாத மருமோள, நீ அழுதா நானும் அழுவேன். யா மருமோள, என்னாச்சு உனக்கு? நல்லதானே வந்த, கிழங்கு மாதிரி இருந்தியே.
பயங்கர தலைவலியா இருக்குதே, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டுமா? ஒரு 2 மணி நேரம்.
தலைவலிக்கு மருமோள. சரி மருமோள, அப்ப நீ பாடு.
ஏகப்பட்ட வேலை கிடக்க, துணி துவைக்கணும், பாத்திரம் கழுவணும், பாத்ரூம் கழுவணும். தே தலைவலி ஒரு பக்கம் இருந்தாலும் நான் செய்ததே.
மருமோள, என்ன என்ன கல் நெஞ்சுக்காரி நினைச்சிட்டியா? அப்படி ஒரு நாள் நினைக்காத. உனக்கு யாரு இருந்தாலும் இல்லாட்டாலும் நான் இருக்க மருமோள, நான் இருக்கேன்.
அக்கா எல்லா வேலையும் மாமியார் தலையில கட்டியாச்சு.
சரி மருமோள, ரெஸ்ட் எடு, நான் போய் வேலையை பார்க்கேன்.
விடுதலை விடுதலை விடுதலை, பாத்திரம் கழுவ விடுதலை, துணி துவைக்க விடுதலை, பாத்ரூம் கழுவ விடுதலை. வேலை வாங்க எப்படி எல்லாம் நடிக்க வேண்டியிருக்கு.
என்ன உன் மருமக கூப்பிட்டுன்னா அப்படியே மந்திரிச்சு விட்ட கோழி மாதிரி துப்பு துப்பு துப்புன்னு ஓடுன.
சும்மா இருடி, எனக்கு என் மருமோளுக்கு 1000 இருக்கும். பாம்போல உட்காந்து கண்ணீரை வடிச்சிட்டு இருக்கா, தலை ரொம்ப வலிக்குதான்.
வலிக்கும் வலிக்கும்.
எதுக்கு எடுத்தாலும் உங்க அண்ணி கறியை குறை சொல்லாதட்டி, அவளும் ஒன்ன மாதிரி தானே. டி கொஞ்சம் துணி கிடக்கு, நான் சோப்பு போட்டு தரேன், நீ அலசு. அதுக்கப்புறம் பாத்திரத்தை தேய்ச்சி தரேன், நீ கவுத்தி வை.
அதான பார்த்தேன், மேடம் ஏன் தலைவலிக்குன்னு சொன்னா உடனே பாருமா, அன்னிகாரிய நம்பாத, அவ பயங்கரமான ஆளு, வேலை பார்க்கணுங்கிறதுக்காண்டியே அவ உன்கிட்ட தலைவலின்னு போய் சொல்லிட்டு படுத்து கிடந்திருப்பா. இப்ப பாரு அவளை எப்படி ஓடி வர வைக்கணும்னு எனக்கு தெரியும்.
அப்படியா மக்களே?
இந்த பாருமா, அன்னிக்காரி என்ன சொன்னாலும் நம்பாத. அவ கல்யாணம் முடிச்சு வரும்போது அழகான முடி உனக்கு நல்ல கரு கருன்னு இருந்துச்சு. இப்ப பாரு நல்ல உன் மண்டையை கழுவி கழுவி வெள்ளையாகிட்டா. இப்ப பாரு நான் கூப்பிட்டேன்னு அலறி அடிச்சு ஓடி வந்து நிக்கலான்னு பாரு.
என்னட்டி மாயம் செய்ய போற?
மாயம் இல்ல மந்திரமும் இல்ல. இப்ப பாரு எம்மா, எனக்கு 5 கோடி பரிசு விழுந்திருக்கு.
நாத்து, யாருக்கு 5 கோடி விழுந்திருக்கு?
எனக்கு தானி, வேற யாருக்கு?
என்ன திடீர்னு 5 கோடி எப்படி விழுந்து, எங்க கோடி விழுந்துச்சு?
போன மாசம் எங்க வீட்டுக்காரரு வாட்ச் வாங்கி கொடுத்தாரு எனக்கு. அதுக்கு கிஃப்ட் வவுச்சர் கொடுத்தாங்களா, அதுலதான் பம்பர் பிரைஸ் எனக்கு 5 கோடி விழுந்திருக்கு. இப்பதான் என் மாப்பிள்ள போன் அடிச்சு சொன்னாரு.
மருமோள சும்மா இல்ல, 5 கோடி அப்பு.
5 கோடி எப்போத்தே?
ஆமா மருமோள, 5 கோடி, 5 கோடி.
அண்ணி இப்பவே உடனே போய் வாங்கணுமா?
ஆமா மருமோள, 5 கோடியை எப்படி தூக்கிட்டு வர முடியும்? என் மொவா ஒத்தையில போனா திடீர்னு என் மொவா ஏதாவது கார்ல வச்சு கொண்டு வரும்போது காரோட என் மொவளை கடத்திட்டு போயிட்டோம்னா? எனக்கு இருக்கதோ ஒரு மொவா, அதனால நானும் கூட போறேன் மருமோள.
சரிங்க தே. ஆமத்தே, நாத்துவ தனியா விட்டா சரியில்லை. அவளை கடத்திட்டு போனவே செத்தான், அது வேற இருக்கு. போனா பெரிய ராணுவ படையே போன மாதிரி தே. போய் 5 கோடி அப்படியே அலேக்கா கொண்டு வந்துருங்க தே.
மருமோள போலாம், உனக்கு வேற தலைவலி, வீட்டுல வேற பாத்திரம் கழுவல, துணி துவைக்கல, பாத்திரம் கழுவிடல, எவ்வளவு வேலை கிடக்கு தலைக்கு மேல. அதான் கொஞ்சம் யோசிச்சுட்டு இருக்கேன். 5 கோடி போனா போகுதுன்னு விட்டுருங்க. இவ தான் சொன்ன கேட்க மாட்டேக்கா. எப்படியாவது வாங்கிட்டு வரணுமா? வந்துருங்க. நான் இப்ப என்ன செய்ய மருமோள?
ஏத்தே 5 கோடி முக்கியமா, பாத்திரம் கழுவுறது முக்கியமா தே? போங்க தே, 5 கோடி தான் முக்கியம். பாத்திரம் கழுவுதுல இருந்து துணி துவைக்கல இருந்து எல்லா வேலையும் நானே பாத்துருந்தேன் தே. எல்லாம் நீங்க வரதுக்குள்ள எல்லாம் பளிச்சு பளிச்சு மின்னும் தே, சுத்தமாக்கிருவேன்.
மருமோள சுத்தமாக்கிருவில்ல?
இதே நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி வீட்டை வந்து பாருங்க, சுத்தமா இருக்கும்.
சரி மருமோள, இதுதான் எனக்கு தேவை. சரி போயிட்டு வரேன்.
ஏத்தே நாத்துவும் 5 கோடியும் இருக்கு, ரெண்டையும் பத்திரமா பாத்துக்கோங்க. ஏத்தே நாத்து பை பை. அத்தை சொன்னது வார்த்தைக்கு மறு பேச்சியாது. 2 மணி நேரத்துல எல்லாத்தையும் சுத்தமாக்கிடணும். ஏ என்ன மாதிரி இருக்க நீ? Chinnaponnu, நான் தான் உன் மனசு பேசுறேன். மறு பேசுறதுக்குள்ள நேரம் இல்ல, வீட்டை சுத்தமாக்கணும். என் மாமியாக்காரி சொல்லிட்டு போயிருக்கா. என் மாமியாக்காரி சொன்னதை நான் சொன்னபடி அப்படியே கேட்பேன். சரி அப்படியே சொன்னபடி கேளு, வீட்டை சுத்தமாக்கிரு. நம்ம மனசாட்சியே சொல்லியாச்சு, சொன்னபடி செய்த வேண்டியதான். பாத்ரூமா இது? சரி பாத்ரூமா கடைசியில பாத்துக்கலாம். முதல்ல இந்த துணிகள் எல்லாம் சுத்தம் பண்ணுவோம்.
Chinnaponnu, என்ன இதெல்லாம் கூட கூடயே அழுக்கு துணி எங்க தூக்கிட்டு ஓடுத?
ஏக்கோ குனிஞ்சு கூட பேச முடியலக்கா, அவ்வளவு வெயிட் இருக்கு தலையில. தப்பா நினைச்சுக்கிடாதீங்க. ஏக்கோ விஷயம் தெரியுமா உங்களுக்கு? எங்க நாத்துவுக்கு அதான்க்கோ நாத்தனாருக்கு பரிசு விழுந்திருக்குக்கா, 5 கோடி.
அட பாவி, 5 கோடியா? எனக்கு தெரு கோடி தானே தெரியும், 5 கோடியை நான் கண்டது இல்லையே. என்ன பொண்ணு, உன் மாமியாலையும் நாத்தனாலையும் எங்க?
என் நாத்தனா 5 கோடியை வாங்க போயிருக்கா. திடீர்னு அவளை யாரும் கடத்திட்டு போயிடக்கூடாதுல்ல, அதனாலதான் எங்க மாமியார் போயிருக்கா.
அப்படியா? இதெல்லாம் முதல்ல எல்லாத்தையும் சொல்லணும்.
ஒரு நிமிஷம், மீதி இருக்கதையும் பார்த்துட்டு போய் எல்லாத்தையும் சொல்லுங்க. அரைக்குறையா சொன்னா சரி வராதுல்ல.
அதுவும் சரிதான்.
அது இருக்கட்டும் Chinnaponnu. ஆமா, நீ ஏன் கூட கூட அவ்வளவு அழுக்கு துணி எங்க தூக்கிட்டு போடுதே?
5 கோடி வந்தாச்சு. அதுக்கப்புறம் இந்த அழுக்கு துணியெல்லாம் என்னக்கோ செய்ய முடியும்? இனி இதை துவச்சி இதை கொடுத்தவா. எங்க அத்தை போகும்போது சொல்லிட்டு தாங்க போனாவோ எல்லாத்தையும் சுத்தப்படுத்திருன்னு. அதான்க்கோ எல்லாத்தையும் எடுத்து சுத்தப்படுத்திட்டு இருக்கேன்.
என்ன Chinnaponnu, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. எங்க கொண்டு போய் சுத்தப்படுத்த போற? ஆத்துல கொண்டு போயா? ஆத்துல வேற இன்னைக்கு தண்ணி வேற விடலையே.
நீங்க வேற இப்ப குப்பை வண்டி வரக்கூடிய நேரம் தானே, அதான் கரெக்டா விசில் அடிப்பானா. நானும் உள்ள கிடந்தா சரி வராது. அதனாலதான் எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்து ரெடியா நின்றுட்டு இருக்கேன். டக்குன்னு வந்தோடனே டக்குன்னு எல்லாத்தையும் போட்டுட்டு கையை கழுவிட்டு வந்துடுவேன். இப்போ துணியெல்லாம் சுத்தப்படுத்தியாச்சுல்ல. ஏக்கோ விசில் அடிச்சாச்சு, டக்குன்னு போட்டு ஓடியார என்ன நிக்க மாட்டாங்க அப்புறம் ரொம்ப நேரம். ஏடே நில்லுங்க இப்போ வாரே. என்ன எல்லா துணியும் என் மாமியாளுக்குள்ளதும் நாத்துக்குள்ளதும் தான், என் குள்ளதெல்லாம் இல்ல. ஆமாமா அவங்க ரெண்டு பேர் துணியை தான் சுத்தப்படுத்த சொன்னாங்க. ஆ சரிண்ணே, ஓகேண்ணே, ரைட்ண்ணே. எப்பா இப்பதான் நிம்மதி. என் மாமியார் சொன்ன வேலையில ஒரு வேலையை முடிச்சாச்சு. என்ன எல்லாரும் வாயப்பழந்துட்டு நிக்கியா? அடுத்த வேலை நடக்க போகுது, வாங்க உள்ள.
செல்லத்தாய்க்கு மர்மம் அட்டகாசத்தை தொடங்கிட்டா. இன்னும் என்னென்னலாம் நடக்க போதோ தெரியல. செல்லத்தாய் எங்க போனாலோ அவளுக்கு தெரியுமோ தெரியாதோ? கடவுளே நீதான் காப்பாத்தணும். அடியே நில்லுகடி, நானும் வரேன். எல்லாத்தையும் பார்த்தாதானே எல்லாத்தையும் சொல்ல முடியும்.
என்ன Chinnaponnu, எல்லா பாத்திரம் பண்ணாலும் கழுவாம எடுக்காம கிடக்கு அப்படி இப்படி.
எம்மாடியே எல்லாம் செல்ல தாய்க்குள்ள பித்தளை பாத்திரம்ல, அவ அப்பா வீட்டுல இருந்து கொண்டு வந்து சீர் வரிசல்ல.
ஏக்கோ இந்த பாத்திரத்தை பாருக்கா, இதுல தாங்க எங்க மாமியார் குழம்பு வைக்கும்.
இது என்னது, கறி பிடிச்சி கறி சட்டி தூறு மாதிரி இருக்கு.
ஆமா சிம்ரன், நீனே சொல்லுத பத்தியா கறிச்சட்டி தூர் மாதிரி இருக்குன்னு. இதுல குழம்பு வச்சு தின்னா வயிற்றுக்குள்ள போனா என்ன ஆகும் வயிறு? இதை பாருங்க, குக்கரா இது. எப்பா கை உடஞ்சி கால் உடஞ்சி மூக்கு உடஞ்சி கிடக்கு.
ஆமா Chinnaponnu, எந்த காலத்துல உள்ள குக்கரோ.
இந்த இட்லி குண்டாவை பத்தியெல்லாம் மனுஷன் இதுல இட்லியே வச்சு திம்பானா, செத்து போயிருவான்.
அட பாவி, இட்லி குண்டா பித்தளை எல்லாம் உன் மாமியாளுக்குள்ளதில்ல என்ன வேலை வரும் தெரியுமா?
சும்மா இருங்காச்சி, வேலை என்ன வேலை. இப்ப எங்க மாமியா கொண்டு வர பாருங்க 5 கோடி. அதுக்கு முன்னால இதெல்லாம் தூசி, கால் தூசி.
செல்ல தாய்க்கு மருமோள எல்லாத்தையும் புறக்கி எடுத்து வச்சிருக்க, என்ன செய்ய போற?
ஆச்சி எத்தனடோ ஆச்சி சொல்ல, முதல்ல துணியெல்லாம் சுத்தப்படுத்தியாச்சு, அடுத்தால பாத்திரத்தை சுத்தப்படுத்த போறேன்.
கழுவி கமத்த போறியோ?
விடிய விடிய கதையை கட்டிட்டு என்ன சொன்ன மாதிரி இருக்கு. எல்லாத்தையும் எடுத்து மூட்டையில கட்டி குப்பையில போடுவேன், இல்லைன்னா ஆக்கர்ல போட்டு பேரச்ச மிளகா வாங்கி திம்பேன். 5 கோடி அல்வா துண்டு மாதிரி வரப்போகுது. அதுக்கு முன்னால இதெல்லாம் கால் தூசி தூசி.
Chinnaponnu, நீ என்ன பண்ணுதுன்னு தெரிஞ்சுதானே பண்ணுத.
சும்மா இருங்கக்கா, சும்மா சும்மா சொல்ல சொல்லாதீங்க. 5 கோடி 5 கோடி 5 கோடி அப்பு. அடுத்தால என்ன தெரியுமா செய்வி? பாத்ரூமை சுத்தம் பண்ணணும்.
அப்போ பாத்ரூம் தேய்ச்சி கழுவுவியோ பினாயில் விட்டு?
நீங்க வராச்சி, இதெல்லாம் எடுத்து குப்பையிலயும் அங்கேயும் இங்கேயும் போட்டாச்சு. பாத்ரூமை எடுத்து எங்க கொண்டு போட முடியும்? பாத்ரூம்ல எங்கேயும் கொண்டு போட முடியாது. அதனால அதை கடப்பாரை வச்சு இடிச்சு தள்ளிட்டு புது பாத்ரூமை அப்படியே கெட்ட போறோம். அதுதான் இருக்க 5 கோடி 5 கோடி 5 கோடி அப்பு.
செல்ல தாயி உன் மர்ம வீட்டையே ஜுவாலிய முடிச்சு போட்டா. நீ எங்க இருக்க?